ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த செவுரொட்டின்னு சொல்கிற மண்ணீரல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கடாய் பற்ற வச்சாச்சு. கடாய் வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சின்ன பீஸ் தான். இப்போ பாருங்கள், நான் வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன் வேக வைக்கிறதுக்காக. ஒரு மூணு பீஸ் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். அது எண்ணெய் பாருங்கள், நல்லா பியூர் எண்ணெய் அப்படின்னா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கடாயில் போடும்போது இப்படி பொங்கி வருது பாருங்கள். பியூராக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பொங்கி வரும். அதனால தான் நம்ம வந்து எண்ணெய் வாங்கும்போது செக்கு ஆடுற இடத்துல வாங்கணும் அப்படின்னு. நம்ம ஏரியா பக்கத்தில் எங்கே செக் ஆடுற மிஷின் இருக்கோ அங்கே பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரே ஒரு பட்டை போடுறேன். ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, கடல் பாசி கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன் நான். எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை, அதனால் நான் வந்து அந்த உரலில் தான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். லைட்டாக கிரேவி மாதிரி இருந்தால் தான் அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கவுச்சி ஸ்மெல் மாதிரி வந்ததுன்னா. ஒரு மட்டன் சுக்கா மாதிரி பண்ணோம்னா தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்குறோம். நான் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பாதி தக்காளி போடுறேன் நான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் போட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம தண்ணி போட்டிருக்கோம். சும்மா லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமே இவ்வளோ தான். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா இந்த பீஸ். ஓகேப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. டூ மினிட்ஸ் கழிச்சு இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா ஸ்மெல்லு வருது. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பீஸை வந்து அதில் போட்டோம். இதை வேக வைக்கும் போது வந்த தண்ணி இது, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இந்த பீஸை இதை போட்டு விட்டுடுவோம். குழந்தைங்க ஒருத்தருக்கு தான் சாப்பிட முடியும். அது நம்ம அதிலே கொஞ்சம் ரைஸ் வச்சு கொடுப்போம், உடம்புக்கு நல்லது. பிளட்டு கம்மியாக இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டா பிளட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.